வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் கடைசியாக 345 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 5 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 5000 அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு கிராம் 340ஆம், 10 கிராம் 3400ஆம், ஒரு கிலோ 3,40,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையானது கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 235 ரூபாயும் சவரனுக்கு 1880 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் 15,491ஆம், சவரன் 1,23,928 காணப்படுறதில்ல. 10 கிராம் 1,54,910 அப்படிங்கிற திடீர் சூப்பர் வீழ்ச்சியில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடைசியாக இந்த 22 தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 215 ரூபாய், சவரனுக்கு 1720 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு கிராம் 14,200ஆம், சவரன் விலை 1,13,600 இருக்க விலை 10 கிராம் 1,42,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இந்த 22 தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது, என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவரன் விலையை பொறுத்தவரை 1,13,600 காணப்படுது. ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1000 1200, சரிவுன்னு பார்க்குறப்ப 2500 அதிகபட்சமாக 3000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றம் ஏற்படுத்தி தரப்போகுது.